நாங்கள் 10 டைம் மேலே சினை ஊசி போட்டோம், சினை பிடிக்கல, அடிக்கடி பருவத்துக்கு வருது ஆனால் சினை பிடிக்கல, இது மாதிரியான ஃபோன் கால் தான் அதிகமாக யுவர் ஃபார்முக்கு வருது சினை பிடிக்காத சம்பந்தமாக. இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு டாக்டர் புண்ணியமூர்த்தி ஐயா ஒரு சிறந்த தீர்வு சொல்கிறாங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
முள்ளங்கி காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, முதல் 4 நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூலிகை தான். அடுத்தது சோத்துக்கத்தாழை காலையில் ஒன்று, மாலையில் ஒன்று, 4 நாளைக்கு 8 நாள் ஆயிரும். அதுக்கு அடுத்தது முருங்கைத்தழை ஒரு 4 கைப்பிடி அல்லது 5 கைப்பிடி எடுத்து அரைச்சி நாட்டு சர்க்கரையில் பிசைஞ்சு காலை மாலை 4 நாளைக்கு 12 நாள் ஆச்சு. அப்புறம் பிரண்டை ஒரு 4 கைப்பிடி எடுத்து அரைச்சி நாட்டு சர்க்கரையில் பிசைஞ்சு காலை மாலை, கருவேப்பிலை கடைசியாக அது பண்ணி 20 அல்லது 21 நாளில் வந்து உங்களுக்கு சினை தருண அறிகுறி தெரிந்தால் அது அந்த வழுவடிக்கிறது சரியாக இருந்ததுனால் போடலானால் கூட இது ஏற்கனவே பாதிப்பு இருக்கிறதுனால இன்னொரு 20 நாட்களுக்கு இந்த மருத்துவத்தை திரும்பவும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கருவூட்டல் செய்கிறதோ இல்லை காலைக்கு சேர்த்துறதோ நீங்கள் அதுக்குள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செஞ்சுங்க.
உங்க கால்நடைகளுக்கான உடனடி மருத்துவ ஆலோசனைக்கு 6383717150 நம்பர் கால் பண்ணி யோஃபா மருத்துவர்கிட்ட பேசுங்க.